என் குடும்பத்திலேயே ஒரு அனுபவம். கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக தோல் நோயால் அவதியுற்ற என்னுடைய பொண்ணு, அவளுக்கு என்ன கதை நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவளே சொல்லுவா. கரிஷ்மா வாங்க. இவ ஒரு பெண் பனையேறியும் கூட.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கரிஷ்மா. நான் வந்து ஒரு பெண் பனையேறி. கல்லுனா வந்து ஒரு போதை பொருள்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட திணிச்சு வச்சிருக்காங்க. எல்லாருமே அப்படிதான் நம்பி இருந்தாங்க. எங்க அப்பாவுக்குமே கல்லுனா ஒரு போதை பொருள் அப்படிதான் வந்து இருந்த மனசுல தோணி இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அழுவேன், ஸ்கூலுக்கு என்னால் போக முடியாது, எல்லா பசங்க மாதிரியும் வந்து நடக்க முடியாது, படுத்துன்னு இருந்தால் வந்து கை காலை அசைக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த கை மடிப்புலலாம் இருக்கும். அந்த கையை வந்து இப்படி திறக்கும் போது ரத்தம் அப்படி வடியும். அதை பார்க்கும் போது எனக்கு மட்டும் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்புறமா அப்பா படிச்சாங்க, நிறைய படிச்சு இந்த கல்லுக்கு வந்து தொழுநோயை குணப்படுத்தும் அப்படிலாம் வந்து சொல்லி படிச்சிருந்தாங்க. தொழுநோயை குணப்படுத்தும் போது என் பொண்ணுக்கு இருக்க இந்த தோல்வி அது ஏன் குணப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மருந்தா தான் கொடுத்தாங்க எனக்கு. ஒரு கிளாஸ் தான், ஒரு கிளாஸ்ல காலையில ஒரு கிளாஸ், சாயந்தரம் ஒரு கிளாஸ், மட்டி வலிச்ச கல்லை இறக்குன உடனே அப்படியே எனக்கு வந்து கொடுப்பாங்க. அதை நான் டெய்லியும் மருந்தா தான் எடுத்துக்கினேன். அதை குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அந்த தோல் வியாதி அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கூட வரல. ஆனா எனக்கு நிறைய வந்து மருத்துவம் நான் எடுத்திருக்கேன், நிறைய மருத்துவம் நான் பார்த்து இருந்து அப்படி அப்படியே சரியாயினே வரும், மறுபடியும் வந்துடும். ஆனா கல்லு குடிச்சதுக்கு அப்புறம் அது அந்த தோல் வியாதிக்கான சிம்டம்ஸ் எனக்கு அதுக்கப்புறம் காட்டவே இல்லை. அதுக்கப்புறமா தான் இந்த கல்லு மேல ஒரு லவ் வந்து மறுபடியும் நான் வந்து பனை மரம் ஏற கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு நான் வந்து பனை மரம் ஏறினேன். நான் பனை மரம் ஏறதை பார்த்து எங்கள் அப்பா வந்து நல்லா ஏறுறாள் என் பொண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு பனை மரம் ஏறது நுணுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து நான் கல் இறக்க சொல்லி கொடுத்து க பனை மரத்தில் இப்போ எல்லா வேலையும் எனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் வந்து கல்லூரி முதலாம் ஆண்டு விலங்கியல் துறை படிக்கிறேன். அவ்வளோதான், நன்றி.
வணக்கம், என் பேர் இந்துமதி. விழுப்புரம் மாவட்டம் அன்னப்பழம் கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். இந்த எனக்கு இயற்கையாக வாழ்ந்துருக்கோம். இந்த குழந்தை வீட்டில் பிறந்தது. அப்போ தாய்ப்பால் சரியாக கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்கும்போது பணம் த பாண்டியன் தோழர் மூலமாக பனங்கள் குடித்தா ப நான் இது வரைக்கும் மேடையில் பேசுனதில்ல, இதான் மொதல் வாட்டி. தாய்ப்பால் சுரக்கும்னு சொன்னாங்க. பனங்கள் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு கேட்டோம், பனங்கள் குடித்தா அந்த மாதிரி தாய்ப்பால் சுரக்குமான்னு. ஆமான்னு சொன்னாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க வீட்டில் எல்லாருமே பனங்கள் குடிச்சின்னு இருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் தாத்தா குடிக்கும் போது எங்கள் பாட்டி அதெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு அடித்து எங்கள் தாத்தாவை அடிப்பாங்க. அப்புறம் எங்கள் அப்பா குடிக்கும் போதும் எங்கள் அம்மா அடித்தாங்க, சண்டை போட்டாங்க. அப்போ அப்பாவும் குடிக்க மாட்டாங்க, தாத்தாவும் குடிக்க மாட்டாங்க. இவங்க எப்படி குடிக்கிறாங்கன்னு பார்த்தேன். சரி கொஞ்சோண்டு குடிச்சு பார்ப்போம். நான் கொஞ்சம் குடித்தேன், நல்லா சுவையாக இருந்தது. அப்புறம் குழந்தைக்கு கொடுத்தேன். நான் குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளார எனக்கு தாய்ப்பால் சுரந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அப்புறம் இந்த குழந்தைக்கும் நாங்கள் கொடுத்தோம். இது வரைக்கும் இவங்க ஊசியும் போட்டதில்ல, டாக்டர்கிட்ட போனதும் கிடையாது. இவங்களுக்கு ஜூஸ் வேணுமா கல் கல் வேணுமான்னு கேட்டால் கல் தான் வேணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா குடிச்சினே இருப்பாங்க. நிறையா பெண்கள் வந்து இது தப்பாக நினச்சின்னு இருக்காங்க. நான் குழந்தைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து திட்டினாங்க. உனக்கு அறிவு இருக்கா, குழந்தைக்கு போய் இதெல்லாம் கொடுக்குறே, அது விஷம் அப்படின்னு, இதெல்லாம் குடிச்சு எவ்வளோ பேர் செத்துருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். எதுவுமே அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லாதீங்க. நீங்கள் போய் அதை குடிச்சு பார்த்து நீங்கள் வந்து என்கிட்ட பேசுங்க அப்படி சொன்னேன். உங்களால் முடிஞ்சால் அதை குடிச்சு பார்த்துட்டு எனக்கு வந்து பதில் சொல்லுங்கன்னு சொன்னேன். அது விஷமா சாராயமா, அது கலப்படம் செய்கிறாங்க, அது செய்கிறாங்க, இது செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க. அதில் இருக்கிற மருத்துவ குணம் நமக்கு வரக்கூடாது சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட புரியுற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து சரிம்மா நாங்கள் குடிச்சு பார்க்குறோம் சொல்லி நிறைய பேர் போய் குடித்தாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எங்கள் தாத்தாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கிடைக்காத அந்த கல் என் பிள்ளைங்களுக்காச்சும் கிடைக்கணும்னு சொல்லி பாண்டியன் தோழர் வீட்டுக்கு போயிட்டு பனை விதை எடுத்துன்னு வந்து எங்கள் வீடு ஃபுல்லாக நட்டு, எங்கள் பாப்பா நீ பெருசாகி கல் இறக்கி நீ குடிக்கணும், உன் பசங்களுக்கும் அதை கொடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். நன்றி.